ஒரு புத்தகத்தை அணைத்துக் கொள்ளும் போது நீ என் புத்தகத்தை நெஞ்சோடு அணைத்திருக்கும் புகைப்படம் ஒன்றை அனுப்பியிருந்தாய். அந்த புகைப்படத்தின் ஒளி அமைப்பு மிகவும் உணர்ச்சிகரமாக இருந்தது. நான் என் கண்ணீரை துடைத்துக் கொண்டேன். என் பிணிபடர்ந்த படுக்கையிலிருந்து எழுந்து கொண்டேன். எனது அந்த புத்தகத்தை அணைத்துக் கொண்டிருந்த விதத்தில் ஒரு காயம்பட்ட பறவையை கையில் ஏந்தியது போல் இருந்தது. நீ ரகசியம் ஒன்றை அதன் காதில் கிசுகிசுப்பது போல அது அத்தனை அந்தரங்கமாக உன்னோடு இருந்தது. வேறொன்றும் என்னை ஆற்றுப்படுத்தாது என்று எப்படியோ உனக்கு தெரிந்து விட்டிருக்கிறது. உன் எந்த அன்பையும் விட இந்த அன்பையே பெரிதெனக் கொள்வேன் என்றுதானே நீ எனது புத்தகத்தை அணைத்துக் கொண்டிருக்கிறாய். அது கடவுள் எனக்கு அனுப்பிய பரிசை போலிருந்தது. விதி எனக்கு வழங்கிய மன்னிப்பை போலிருந்தது. நீ நெஞ்சோடு அணைத்துக் கொண்டிருக்கும் புத்தகத்தில் இருக்கும் வரிகள் நீ அணைத்துக் கொண்ட கணத்தில் கதகதப்படுகின்றன. அந்த வரிகள் உறக்கத்தில் இருந்து விழித்து உன்னை இறுக அணைத்துக் கொள்ள கைகளை நீட்டுகின்றன. ஒரு புத்தகத்தை ஒருவர் அணைத்துக் கொண்டிருப்பதில் என்ன இருக்கிறது? அதை எழுதியவனை அணைத்துக் கொள்வதன் சங்கடங்கள் எதுவும் அதில் இல்லை என்பதுதான் அந்த காட்சியை அவ்வளவு மகிழ்ச்சிகரமாக்குகிறது இல்லையா?